வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃபுங்ஸ்வே அப்படிங்கிற சீன வாஸ்து பற்றி நான் பேசலான்னு இருக்கேன். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், அது நடைமுறைப்படுத்தியும் இருக்கலாம். அது வந்து நம்ம வீட்டில் எப்படி நம்ம அதை பயன்படுத்துறது, பிரபஞ்ச முறையே பிரபஞ்சத்தை கூட நம்ம எப்படி மிங்கிள் ஆகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் அது. பிரபஞ்ச மூச்சுங்கிறது நம்மை சுற்றி வலம் வரும் சுத்தமான சக்தி வாய்ந்த நேர்மறை சக்தி தான். தங்களை சுற்றி இந்த சக்தி பரவ கொடுத்து வச்சவங்க ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க. இந்த சக்தியை வீணாக்காமல் எப்படி பா பார்த்துக்கிறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போது வந்து கடைங்களில் ஃபுங்ஸ்வே கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டல் பால், வின்சயம், மீன் தொட்டி, நீரூற்று இந்த மாதிரி எல்லாம் விற்கிறாங்க. இவற்றை வாங்கி வச்சு வீட்டில் வைக்கிறதால மட்டும் அந்த சக்தி நம்மளுக்கு கிடச்சிரும்னு சொல்ல முடியாது, தப்பு அது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம வீட்டில் உயிர் மூச்சு, அவங்க பாஷையில் சீ அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னதமான சூழ்நிலை இல்லைன்னா இந்த கருவிகளால் எந்த பயனும் கிடையாது. தேவையில்லாத பயன்படுத்தாத பழைய சாமான்களை அளவுக்கு அதிகமாக போட்டு வீட்டில் ஒரு தட்டுமுட்டு சாமான்கள் நிறைய இருந்துச்சுன்னா இந்த சக்தி வந்து நெகட்டிவ் அதாவது நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராது. சில பேர் வந்து வீட்டை அழகாக பராமரிப்பாங்க, சில பேர் வந்து அதை கேர் எடுத்துக்கவே மாட்டாங்க. நேற்று குடித்த காஃபி டம்ளர், சுருட்டி தள்ளின போர்வை, அப்புறமா காஃபி குடித்த டம்ளர், முடி சுருண்டு இருக்கும் சீப்பு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அப்பப்போ கண்ணில் படும்போதெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். சில பேருக்கு கடைக்கு போனால் வாங்குறத பார்க்குறதெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுக்கணுன்னு ஆசை இருக்கும். அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது, இல்லை யூஸ் ஆகலை அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து அதை யோசிக்கணும், யோசித்து வாங்கணும். பொதுவாக வாழ்க்கையில் முன்னேறினவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தெளிவான சிந்தனையோடும் ஒழுங்குமுறையோடும் செய்வன திருந்த செய்ங்கிற ஒரு கான்செப்டோடையும் இருப்பாங்க. அவங்களோட ஆஃபீஸும் அப்படி இருக்கும். நம்ம நம்மளையே தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு குப்பைக்குள்ளே உட்காந்துருந்தோன்னா நல்ல விஷயங்கள், நல்ல நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வராது. நம்ம தமிழ் வீடுங்க, தமிழ்நாட்டில் தமிழ் வீடு நம்ம வீடுங்களில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம்.
லட்சுமி கடாட்சம் இருந்தால் தான் வீடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கும் இந்த சீன சாஸ்திரத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. செல்வத்தை மதிக்கணும், போற்றணும் அப்படிங்கிறது தான் அதோட கான்செப்ட். அது அவங்க மேலே மேலே செல்வத்தை அவங்களுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு கிடைச்சிருக்க உடைமைகள்லாம் நம்மளுக்கு கிடைச்ச பாக்கியத்தோட அடையாளங்கள். செல்வத்தை காலால் மிதிக்காமல் இருக்கிறது, தொட்டு கும்பிடுறது, பூஜை புர புனஸ்காரங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறது அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை வந்து நம்ம பிரபஞ்சத்தை மதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். வீட்டு பராமரிப்பு, சுத்தம் செய்தல், சமையல் போன்ற வேலைகளை கடனேன்னு அழுதுகிட்டு செய்யாமல் உங்கள் மனசில் அன்போடு செய்யுங்க. அதை அன்போடு செய்யும்போதில் அது வந்து அது சமையலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதோட ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களால் செய்யலை, வேலைக்காரங்க தான் செய்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் இனிய இல்லம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரம்யமான சூழலில் நெகட்டிவ் எனர்ஜி எவ்வளோ சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விலை உயர்ந்த சாமான்களெல்லாம் வீட்டில் வாங்கி போடணும்னு கிடையாது. நம்மளுக்கு அத்தியாவசியமான பொருள்களை மட்டும் வச்சு நம்ம சந்தோஷமாக வாழலாம். நம்ம வந்து இது தாத்தாவோடது, இது பாட்டியோடது, அது அவங்க அவங்க பாட்டியோடது அப்படின்னு சொல்லி சாமான்லாம் சேர்த்து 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 வச்சு நம்ம வீடையே ஒரு கொடோன் மாதிரி ஆக்கி வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வரதான் வழிவகுக்கும். அது வேண்டாம் நமக்கு. நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வேண்டாம். அதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு எல்லாமே துரதிருஷ்டந்தான் நடக்குது, என்னோடய விதியே அப்படி அப்படின்லாம் புலம்புறதை விட்டுட்டு கொஞ்சம் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நாலு நல்ல விஷயங்களை பின்பற்றி பாருங்களேன். அதுக்கப்புறம் உங்கள் வீடு எப்படி மாறுதுங்கிறத நீங்களே சொல்லுவீங்க. காலையில் எல்லார் வீட்லேயும் எந்திரிச்சோடனே வாசல் தெளித்து கோலம் போடுவோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நல்ல சக்தியை உள்ளே கூட்டிகிட்டு வரும். வாசலில் இருக்கிற கால் மிதியை அப்பப்போ தட்டி தூ மண் தூசி இல்லாமல் போடணும். காட்டனாக இருந்தால் அதை துவைக்க முடிஞ்சால் துவைச்சி நல்லா காய வச்சு வாசலில் போடலாம். கைவினை பொருள்களை வாசலில் தொங்க விட்டுருப்பாங்க சில பேர். அது அழகான விஷயந்தான். அது மணியெல்லாம் கொட்டி போயிருக்குதா, நிறம் மங்கி போயிருக்குதா, அதுன்னு பார்த்து தூசியோடு இருக்குதா அதெல்லாம் பார்த்து அப்பப்போ கிளியர் பண்ணுங்கள். அப்புறம் தலைவாசலுக்கிட்ட வந்து ஸ்க்ரீன் போடாதீங்க, அது நல்ல சக்தி உள்ளே வர்றதை தடுத்துடும். தலைவாசலுக்கு பக்கத்துலேயே செருப்பு அவுத்து விடுறது, இல்லை கொஞ்சம் தள்ளி அவுத்து விடுறது, அதெல்லாம் வேண்டாம். அதுக்குன்னு உள்ள ஸ்டாண்டில் வைங்க. வரவேற்பறை அப்படிங்கிறது உண்மையிலேயே வரவேற்கிற மாதிரியாக இருக்கணும். அதிக விலை கொடுத்து வாங்கணும், அந்த சோஃபாவை போடணும், அப்போ தான் நாலு பேர் மதிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது சுத்தமாக இருக்கா, அதில் நாலு பேர் வந்து உட்கார்றதுக்கு ஏற்றதாக இருக்காங்கிறது மட்டும்தான் நம்மளை யோசிக்கணும். குழந்தைங்க இருக்க வீட்டில் அடிக்கடி வீடு கலைஞ்சு தான் போகும், குப்பையாயிடும் தான். ஆனால் அதை வந்து நம்ம அப்பப்போ கிளியர் பண்ணிட்டு தான் இருக்கணும். என்ன பண்ணுறது, குழந்தை இருந்துச்சுன்னா அந்த வீடு அப்படி தான் இருக்கும். பிள்ளைங்க விளையாட்டு சாமான் எடுத்து போடுவாங்க, பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை வந்து கேர் பண்ணி அடுக்கி வைக்கிறது தான் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சின்ன குழந்தைங்கன்னா ஒன்றும் சொல்லித்தர முடியாது. கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா, பாரு பாப்பா, விளையாண்டு முடித்தோடனே உன்னுடைய பாக்ஸில் எடுத்துகிட்டு போய் அதெல்லாம் வச்சிடணும். நீ எழுதி முடித்தோடனே உன்னுடைய பென்சில் பாக்ஸு அது இதெல்லாம் அங்கே எடுத்து வச்சிடணும். அப்புறம் உனக்கு தேவையான நாளைக்கு எடுத்துகிட்டு போகிற புக்ஸு அதெல்லாம் நீ நீயே எடுத்து வச்சுக்க பழகிக்கணும் அப்படின்ட்டு அன்பாக சொல்லுங்கள், அவங்க கேட்டுப்பாங்க. சோஃபாவோட மேலோரை, அதாவது உரையெல்லாம் கவர், அது அழுக்காக இருந்தால் அதை வந்து அப்பப்போ மாற்றிடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து யோசித்து செய்ய வேண்டியிருக்கும். அது வந்து என்ன சாதாரண மாற்றமாக இருந்தாலும் போதும். அதை வந்து நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போதில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ரூம் அப்படின்னு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி இந்த ரூம் முடிச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு ஸ்க்ரீன் எல்லாம் துவைச்சிடலாம், ஒரு நாளைக்கு தலைகாணி வர பெட்ஷீட் துவைச்சிக்கலாம், ஒரு நாளைக்கு கிச்சன் க்ளீன் பண்ணலாம். இப்படியே நீங்கள் ரொட்டீனாக ஒன்று ஒன்றா செய்யலாம். ஒரு நாள் பூஜை ரூமு பேப்பரெல்லாம் மாற்றிட்டு, ரொம்ப அந்த உடஞ்ச சிலைகள் அந்த மாதிரியெல்லாம் வீட்டில் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உடஞ்ச கண்ணாடி அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கக்கூடாது. சீப்பெல்லாம் எடுத்து ஒரு நாளைக்கு தண்ணியில் போட்டு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், கொஞ்சம் ஹேண்ட் வாஷு, பேக்கிங் சோடா இல்லைன்னா குக்கிங் சோடா போட்டு அந்த சீப்பெல்லாம் அது உள்ளே போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சும்மா கையில் அலசினீங்கனாலே முக்கு நைன்ட்டி பர்சன்ட் அழுக்கு போயிடும். ரொம்ப அழுக்கான சீப்பாக இருந்தால் மட்டும் ஒரு பழைய ப்ரெஷ்ஷை வச்சு அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி விட்டுறலாம். அப்புறம் ஒரு நியூஸ் பேப்பர் மேலே விரித்து விடுங்க, புத்தம் புது சீப்பாக ஆகிடும். எப்போவுமே சீப்பு தீப்பெட்டி, மெழுகுவர்த்தி இதெல்லாம் வந்து அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ வாங்கி வச்சாலும் எங்கே போயிடும்னு தெரியாது. பேனா அதெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாலு எக்ஸ்ட்ரா வாங்கி அதை அது இடத்துல வச்சுருங்க. தீப்பெட்டியை வந்து தீப்பெட்டியும் மெழுகுவர்த்தியும் எல்லா ரூம்லேயும் வைங்க. ஒரு அவசரத்துக்கு எடுக்கிற மாதிரியாக வைங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சாப்பாட்டு மேஜை, டைனிங் டேபிள். டைனிங் டேபிளில் சாப்பிட்றத தவிர மிச்சம் எல்லா விஷயமும் வச்சுருப்போம். எல்லார் வீட்லேயும் அப்படி தான். அது வந்து அவசரத்துக்கு எல்லோரும் அது மேலே உட்காந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறது கூட டைனிங் டேபிளில் செய்வாங்க, ஹோம் ஒர்க் செய்வாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய வேலை நடக்கும். அதில் துவைச்ச துணியை கொண்டு வந்து போடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து மாற்றணும். ஒரு வேளை ஒர்க் பண்ணுறதுக்கு டேபிள் இல்லைன்னா அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணிடணும். அப்படியும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைங்க எப்போவுமே நம்ம ம நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தான் அவங்களும் பண்ணுவாங்க. சோஃபா மேலே, டேபிள் மேலே அழுக்கு துணி, ஈரத்துணி, டவல், ஈர டவல் இதெல்லாம் போடாதீங்க. தலைவாசலில் உட்காந்து தலை சீவுறது, பேன் பார்க்குறது இதெல்லாம் வீட்டுக்கு ரொம்ப தரித்திரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புக்கு, புக் ஷெல்ஃபு, படிக்கிற புக்கு, படிக்காத புக்கு அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா எடுத்து போட்டுருங்க. அதை அந்த இடத்த அதை அதை வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். உங்களுக்கே பாருங்களேன், வீடை சுற்றி பாருங்கள். அவ்வளோ க்ளீன் பண்ணிட்ட அப்புறம் உங்களுக்கே ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அவங்கள வந்து பிள்ளைங்க வந்து தூங்கி எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு போர்வையை மடித்து தலைகாணியை அதோட இடத்துல வைக்கணுங்கிறத பழக்குங்க. என்னென்னமோ வேலைலாம் செய்கிறாங்க, சின்ன வேலை இதெல்லாம் செய்யலாம். சாப்பிட்ட உடனே தட்டை கழுவி வைக்கலாம், காஃபி குடித்தோடனே காஃபி டம்ளர் கழுவி வைக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன வேலைங்க. இப்போலேருந்தே பழக்கி கொடுங்க அவங்களுக்கு. முக்கியமாக வீட்டில் இருக்க பெரியவங்க எழுந்திரிச்சோன்னே படுக்கையை மடித்தோம்னா குழந்தைங்களும் அதே மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் சீப்பு, மேக்கப் சாமான் இதெல்லாம் வந்து ஒழுங்கு பண்ணி வைங்க. பார்த்து ஆசைப்பட்டு நிறைய வாங்கியிருப்பீங்க. ஆனால் அதை கண்டினியூஸாக யூஸ் பண்ண உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு ஒத்து வரல, உங்கள் ஸ்கின் டேனுக்கு அது பொருந்தலை அப்படின்னா அதை உங்களுக்கு யூஸ் பண்ணுறவங்க வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருங்க. உங்களுக்கு இது யூஸ் ஆகுமா பாருங்கள், வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க.
ஏகப்பட்ட மேக்கப் சாமானை வாங்கிட்டு அதை சேர்த்து வைக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதே மாதிரி துணி வைக்கிற அலமாரியில் அழகாக மடித்து கொஞ்சம் இடம் விட்டு அடுக்கி வைங்க. பெட்ரூமோடு சேர்ந்த மாதிரி பாத்ரூம் இருந்துச்சுன்னா பாத்ரூமும் ஹேண்டில் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா தனியாக பாத்ரூம் இருந்தாலும் சுத்தமாக தான் வச்சுக்கணும். அந்த பக்கெட்டு, மக்கு இது எல்லாத்தையும் ஒரு மாதத்தில் ஒரு தரமாவது கழுவுங்க. உடஞ்சி போன இதை கைப்பிடி இல்லாத மக்கு அது இது இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. ஃப்ளஷ்ஷு, டாய்லெட்டெல்லாம் அடிக்கடி வாஷ் பண்ணி சுத்தமாக வச்சுக்கோங்க. ப்ரெஷ்ஷு வைக்கிற ஸ்டாண்டு, சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஷெல்ஃப் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு அழகாக அடுக்கி வைங்க. பா பாத்ரூம் தரை வந்து வீட்டில் பெரியவங்க இருந்தால் வழுக்கி விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ அதை நல்லா தேய்ச்சி கழுவி விடுங்க. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அந்த ப கிச்சனை க்ளீன் பண்ணுறத விட பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பெரியவங்க பாத்ரூமில் வழுக்கி விழுந்து தான் அவங்க பல இது நடந்திருக்குது. அதனால் தயவு செஞ்சு பெட் பெட்ரூமும் கிச்சனு இதெல்லாத்தையும் விட பாத்ரூமை அதிக கேர் எடுத்து சுத்தமாக வச்சுக்கோங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் சமையல் அறைக்கு வந்தோன்னா அடுப்பு ரொம்ப புனிதமான இடம். அதை வந்து தினமும் சுத்தம் பண்ணிடணும். தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்து போட்டுட்டு குழம்பு கிழம்பு ஊற்றிருந்தால் அதெல்லாம் ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அந்த மாதிரி அடுப்பை வந்து எப்போவுமே ஒரு தெய்வம் மாதிரி வணங்கணும். நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குற அன்னலக்ஷ்மி அங்கே தான் இருப்பாள். அதனால் அந்த இடத்த ரொம்ப கிளியராக வச்சுக்கோங்க. காய்கறி, பழம், மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா அது அது உள்ள இடத்துல வச்சுருங்க. எல்லாத்துக்கும் பாக்ஸ் இல்லைனாலும் மிச்சத்தெல்லாம் டைட்டு ரப்பர் பேண்டு ஏதாவது போட்டு ஒரு அட்டை பாக்ஸோ இல்லை ஒரு மூடி போட்ட பக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. இடம் இருக்கிற வரைக்கும் நம்ம அடிக்கடி எடுக்கிற பொருட்களை ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஒரு ஒரு பொருளுக்கும் கொடுக்குற மரியாதை அந்த பொருட்களுக்கு நம்ம கொடுக்குற கேர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றுக்கு நாலாக திரும்பி வரும். நம்ம வந்து ஒரு பொருளை நல்லபடியாக பா பார்த்துக்கிட்டோன்னா அது ஒரு தொடப்பமாக இருந்தாலும் சரி, செருப்பாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அது அது வந்து நம்மளுக்கு நன்றி சொல்லுமா.
அது மாதிரி வந்தோடனே காலை அப்படியே தூக்கி உதறி செருப்பை மூலைக்கு ஒன்றா தூக்கி எறியாமல் அது வைக்கிற இடத்துல வச்சு ஸ்டாண்டில் வச்சு, குழந்தைங்க வந்தோடனே புக்கை ஹேண்ட் ஸ்கூல் பேக்கை அது அது இடத்துல வைக்கணும், சாக்ஸை துவைக்க போடணும், டிஃபன் பாக்ஸை கழுவ போடணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுங்க. இதெல்லாம் இன்னத்துக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லலாம் எல்லோரும். இருந்தாலும் இது ஒரு சீன வாஸ்து முறை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு தான் எல்லாத்துக்குமே முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லா ஊரும். நம்ம தான் எல்லாருக்கும் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறோம். அதனால் நம்ம வீட்டிலேருந்து நம்ம ஆரம்பிப்போம், நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். பிள்ளைங்களுக்கு என்னென்ன சொல்லணும், யாராவது வந்தாக்கா வாங்கன்னு கூப்பிடணும். முறை தெரிஞ்சால் முறை சொல்லி கூப்பிடலாம். வாங்க அண்ணன், வாங்க சித்தப்பா, வாங்க பெரியப்பா அப்படி சொல்லி கொடு கூப்பிடணும். உட்காருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் இருங்க அம்மாவை கூப்பிட்றேன், அப்பாவை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி சொல்லி கொடுங்க. அப்புறம் யார் வந்தாலும் முகமலர்ச்சியோடு வாங்கன்னு கூப்பிடுங்க. நீங்கள் விருந்து போடணுன்னு இல்லை, அன்பாக ஒரு டம்ளர் காஃபி கொடுத்தாலும் கூட அது வந்து விருந்துக்கு சமந்தான். முகமலர்ந்த வரவேற்பே பாதி விருந்துக்கு சமம்னு ஒரு பழமொழி இருக்குது. நீங்கள் வந்து இந்த களை எடுக்கிற வேலையை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இடமா செஞ்சு உங்கள் இதை பண்ணுங்கள். இன்னும் தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா தோட்டத்தையும் அப்பப்போ கேர் எடுத்துக்கோங்க. காஞ்சி போன செடிகளை தூக்கி போட்டுட்டு அதை இலைய காஞ்ச இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மண் அப்படியே கல் மாதிரி ஆகி போயிட்டுருக்கும். அதை ஒரு சின்ன களை கொத்து மாதிரி இருக்கும், அதை வச்சு கொத்தி விடுங்க. அதுக்கு கொஞ்சம் உரம் போடுங்க. இந்த மாதிரி அதை செய்யுங்க. வீட்டில் இடம் இருந்தால் அழகான செடிங்களை வீட்டுக்குள்ளே கூட வைக்கலாம். இடம் இல்லைன்னா பின்னால் இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு பத்து நாள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த இடத்துல உங்கள் வீடே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போகும். அது சின்ன க வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி. பெரிய வீட்டில் இருக்கவங்க ஆள்களை வச்சு செய்ய வைக்கலாம். சின்ன வீடு நம்மளே தான் செஞ்சுக்கணும். பரன்னு ஒன்று வச்சு அதில் தேவையில்லாத குப்பையெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் காலி பண்ணுங்க. வேணுமா வேண்டாமான்னு யோசித்து அதை முடிவு பண்ணி அதை ஒழிச்சிடுங்க. தேவையில்லாத பில்லு, அப்புறமா வாரண்டி முடிஞ்ச பில்ஸு, கம்ப்யூட்டரில் பல வருஷத்துக்கு முன்னால் வந்த மெயில்ஸு, இதெல்லாம் கூட டெலீட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி ஒரு பராமரிக்கிற பழக்கத்தை நம்ம ஆரம்பித்தோன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வந்துடும். அதை தான் ஃபுங்சுவின்னு சொல்கிறாங்க. நெகட்டிவ் எனர்ஜி ஓடியே போயிடும். அதுக்கப்புறம் எப்போவும் சந்தோஷம், நிம்மதி வீட்டில் எப்போவும் இருக்கும். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி.